ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்களா ஒரு நிமிஷமா அனைவருக்கும் காலை நேர வணக்கம் ஏறக்குறைய இரண்டு மாதங்களுக்கு பிறகு சென்னையில உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன் இன்று மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக இங்கே நான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறேன் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் போரண மதுவிலக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடி வருவதை பத்திரிகையாளர்கள் அறிவீர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டாஸ்மாக் குடியின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம் மதுவில்லா புதிய தமிழகம் படைப்போம் என்று இங்கே தான் முதல்ல வந்து நான் ரிஜிப் ஆளுர் மாளிகை நோக்கி பேர் நடத்தினோம் அதுக்கு பிறகு எண்ணற்ற போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம் எனவே மதுவுக்கு எதிரான போராட்டம் என்பது எந்த ஒரு தனி நபருக்கோ எந்த ஒரு கட்சிக்கோ எந்த ஒரு சமுதாயத்துக்கு எதிரானது அல்ல தமிழக மக்கள் இந்த மதுவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அடிமையாகி பாதிப்புக்காலாகி இருப்பதை வந்து நாங்கள் உணர்ந்து இதை வந்து புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இது ஒரு மிக முக்கியமான கொள்கையாக நாங்கள் வந்து பரப்புரை செய்து வருகிறோம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் அதிகாரபூர்வமாக துவக்கப்பட்டது அதற்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாண் கூட்டமைப்பு தான் இருந்தது அப்பொழுதே கிராமந்தோறும் நாங்கள் வந்து செல்கின்ற பொழுது தென் மாவட்டங்கள் குறிப்பாக எங்களுடைய அரசியல் தளம் அதிகமாக தென் தமிழகத்தில் இருந்தது அப்பொழுது வந்து நீங்கள் எல்லாம் மிகவும் இளம் வயதிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் பெரியபாலும் பிறந்திருப்பீர்கள் நாங்கள் தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு காலகட்டங்களில் தென் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அப்பொழுது இருந்த நிலைமை என்று சொன்னால் கிராமந்தோறும் சாராயம் காய்ச்சக்கூடியது அது வந்து ஒரு மிகப்பெரிய குடிசை தொழில் போல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது அதனால மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்புகள் சண்டைகள் சச்சரவுகள் சாதி மோதல்கள் அதுக்கே காரணமாக இருந்தது அதனால வந்து நாங்கள் வந்து மக்களிடத்திலே விழிப்புணர்வு அதாவது போகின்ற பொழுது அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்களை திருத்துவது நல்வழிப்படுத்துவது அப்படிங்கிறது எங்களுக்கு பிரதானமாக ஒரு பணியாகவே வந்து நாங்கள் வந்து கொள்கையாகவே வந்து மதுவில்லாத தமிழகங்கிறது எங்களுடைய குள்பூர் மிக முக்கியமான கொள்கை எனவே புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியாக செயல்பட்டு தேர்தலில் போட்டியிடுவது என்பது ஒன்றாக இருந்தாலும் கூட தமிழ் சமுதாயத்தை திருத்துவதையும் ஒரு மிக முக்கியமான கொள்கையாக கொண்டுதான் செயல்படுகிறது அந்த வகையில்தான் நாம் தமிழர் கட்சி என்னுடைய சீமான் அவர்கள் கடந்த வாரத்தில் கல் ஒரு உணவு அது என்னுடைய உரிமை என்ற ஒரு முழக்கத்தோடு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய பெரியத்தாளை என்ற கிராமத்தில் அவரே கல் பனையேறி கல் என்ற ஒரு போராட்டத்தை அறிவித்து இருந்தார் இந்த செய்தி எங்களுக்கு தெரிந்த உடனேயே நாங்கள் வந்து உடனடியாக நான் வந்து கல் உணவல்ல அது ஒரு விஷம் என்று வந்து என்னுடைய முகநூலில் பதிவு செய்ததோடு தமிழ்நாடு கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த மாதிரி வந்து கல் உணவு என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை ஒரு இயக்கம் மேற்கொள்கிறது அது உணவு அல்ல அது ஒரு மது மேலும் வந்து எப்பொழுது வந்து டாஸ்மார்க் அதாவது ஐஎன்எஃப்எல் இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர் என்று தமிழ்நாடு அரசால் அது வந்து கொண்டு வரப்பட்டதோ அப்பொழுதே பனை மற்றும் தென்னை மரங்களிலிருந்து கல் இறக்குவதற்கும் அதே போல சாராயம் நாட்டு சாராயம் காய்ச்சுவதற்கும் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது எனவே ஏற்கனவே கல் இறக்குவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் திடீரென்று என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே பெரும்பாலான அரசுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தே வந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலுக்காக போராடி இருக்கிறோம் சசி பெருமாள் வந்து நாகர்கோவில் சென்று இபி டவரில் ஏறி அவர் வந்து டெலிஃபோன் டவரில் ஏறி வந்து உன்னை உயிரை மாய்த்து கொண்டார் அப்படி தான் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளுமே பூரண மதுவிலக்கைத்தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எல்லாரும் என்ன தமிழ்நாட்டில் மது வேண்டும் என்று எந்த அரசியல் கட்சியுமே சொன்ன ஒரு அரசியல் கட்சி கொடுக்க கிடையாது அப்படி இருக்கிற போது திடீர்னு இருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது எல்லாரும் அழுத்தம் கொடுத்து எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆழ வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்ல வைக்க வேண்டும் என்பது தான் எல்லோருடைய நோக்கம் இந்த நேரத்தில் நேர் மாறாக மது மதுவிலக்கு நேர் மாறாக கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்து தானே வந்து மரமேறி கல் அருந்துவேன் என்று அறிவித்து இருந்தார் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம் காவல்துறை அலுவலகத்தில் ஏற்கனவே கல் இறக்குவதற்கு வந்து தடை இருக்கிறது எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வந்து வலியுறுத்தியிருந்தோம் ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அதுபோன்ற ஒரு சட்ட விரோதமான பொதுவெளியில் அது இந்த அரசாங்கமே தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த கல் இறக்கும் போராட்டத்தை வேடிக்கை பார்த்து அவர் மட்டும் குடிக்காமல் மற்றவர்களுக்கும் குடிக்க கொடுத்தார் இதெல்லாம் எதை சுட்டிக்காட்ட விரும்புகிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி முதல்ல இந்த கல் வந்து உணவு அல்லங்க உணவுக்கு சில வரைமுறை இருக்குது எல்லாவற்றையும் உணவாக எடுத்துக்கொள்ள இயலாது மிருகங்களும் கூட புலியை பசித்தாலும் கூட புல்லை தின்பது கிடையாது ஆடு பசித்தாலும் இன்னொரு ஆட்டையோ மாட்டையோ கடிச்சு தின்னா எல்லா அவருக்கு இலக்கணம் இருக்குது கள்ள குறித்து தமிழ் இலக்கியங்கள் இவர் என்ன வந்து இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாரோ அந்த அந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நூல்கள் திருக்குறள் கல்லுண்ணாண்மைக்கு பத்து திருக்குறள் போட்டு இருக்கு ஒரு ஒன்றில் ஒரு அதிகாரத்தையே ஒதுக்கிக்கிறார் அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்குது கல்லாசை கொண்டவர்கள் எக்காலத்திலும் பிறரால் மதிக்கப்பட மாட்டார்கள் உள்ள பெருமையும் இழந்து விடுவார்கள் நம்பர் ஒன் ரெண்டு ஆகினால் கல்லை குடிக்க வேண்டா அறிவு ஒழுக்கங்களால் சிறந்த மேன்மக்களால் மதிக்கப்படுவதை வேண்டாதவர்கள் குடித்தால் குடிக்கட்டும் ஏனெனில் குடித்து வெறித்தவனை அவனை பெற்றெடுத்த தாய் பார்த்தாலும் வெறுப்பாளென்றால் ஒழுக்கத்தையே விரும்பும் நல்லவர்கள் பார்த்தால் எப்படி இருக்கும் கள்ளை குடிப்பது என்ற மிகவும் விரும்பத்தகாத பெருங்குற்றத்தை செய்தவர்களை நாணம் என்ற அழகான பெண் தன் முகம் எடுத்து கூட பார்க்காமல் அவர்கள் இருவரும் இடத்தை விட்டு போய்விடுவாள் அப்படி நாணம் அன்று போகும்படி செய்துவிடுகிற கல்லை விலை கொடுத்து வாங்குவது பணத்தை கொடுத்து மெய்மறதியை வாங்கிக் கொள்வது நல்லது கெட்டது தெரியாத மடத்தனம்தான் அதனால் மெய்மறந்த நிலையுள்ளவர்கள் யாரானாலும் செத்த பிணத்துக்கே சமானம் அதனால் கல்லுண்டு மெய்மறதி அடைகிறவர்கள் கல்லை உண்ணுந்தோறும் பிணமாகி விடுகிற விஷத்தை உண்பர்களே ஆவார்கள் நான் வந்து கள்ளு விஷம்னு சொன்னது திருக்குறள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தான் பயன்படுத்துறேன் அடுத்தது கல்லை குடித்து நிதானம் இருந்து கண் சுழலுகின்ற குடியர்கள் திறந்தும் வீட்டுக்குள் குடித்தாலும் வீதிக்கு வந்து ஊருக்குள் பிற நகைக்கு மானம் கெடுவார்கள் போதையினால் தெரியாமற் செய்துவிட்டேன் என்று பின்னால் சொல்ல செய்கிற குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும் மனத்தில் மறைத்து வைத்திருக்கிற ரகசியங்களும் அதை போலவே போதையில் வெளியாகிவிடும் கல்லுண்டு மயங்கியிருக்கிறவனை நியாயங்களைச் சொல்லுவது ஆழமான தண்ணீருக்குள் முழுகி மறந்திருப்பவனை தீப்பந்தம் கொண்டு தேடுவதை போன்றது கல்லுண்ணும் பழக்கம் உள்ளவன் கல்லை உண்ணாதிருக்கிற சமயத்தில் கல்லுண்டு போதையினால் தள்ளாடுகிற வேறொனை பார்க்கிற போதாவது கல்லுண்பதால் உண்டாகும் தடுமாற்றத்தை எண்ணி பார்க்க மாட்டானா இவ்வளவு தூரத்துக்கு கள்ள பற்றி சொல்லியிருக்கிறாங்க இது வந்து திருக்குறள் இருக்கூடியதுங்க இது வந்து சிலப்பதிகாரம் இது இப்ப வாங்க கிடையாதுங்க இது பல வருஷம் மொத்தம் இருபது வருஷம் வாங்குது இது பல நூறு பல வருஷங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்க திருவேங்கடசாமி நாட்டார் அப்படின்னு ஒரு பெரிய புலவர் மச்சா சிலப்பதிகாரத்தை நான் நாமும் வேங்கடசாமி நாட்டாரோட இருந்து இது வந்து இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் வெளியிட்ட அதில் எதுக்காக சிலப்பதிகாரத்தினுடைய நோக்கத்தை சொல்கிற போது அதில் என்னென்னு சொல்கிறாங்க அதெல்லாம் சொல்லிட்டு வந்து முக்கியமாக அவர் சொல்றதுலேயே வந்து சிலப்ப சில தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பரிகாரம் மணிமேகலை குண்டலகாசி காசு அந்த சிலப்பரிகாரம் இவைகளெல்லாம் தான் தமிழினத்தினுடைய அடையாளங்களாகவும் தமிழனுடைய வாய்ந்த இலக்கியங்களாகவும் இவைகள் தான் உலக பொதுமறைகளாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகூதில் கள்ளும் கலவமும் காமமும் பொய்யும் வெள்ளை கோட்டியும் ஸோ எடுத்தோன்னே சொல்றது எதுன்னா கல் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அதே தான் கல்லும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவு மென் தரவோர் துறந்தவை நல்லவங்க வந்து யாருன்னா கள்ள துறந்த எடுத்துக்கொண்டு ஸ்டார்ட் பண்றதே வந்து கல்லை துறக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பிறகு இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வழுவிய வான்பெரும் செல்வம் நில்லா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி இந்த கருத்துக்கள் சொல்கிற போது கல் களவு காமம் கொலை இந்த நான்கு விஷயத்தில் சொல்லுகின்ற போது கள்ளைத்தான் முதல்லே வந்து ஒதுக்க வேண்டும் என்பது சிலப்பதிகாரத்தினுடைய முகமுக்கியமான அம்சம் எனவே வந்து தமிழ்நாட்டு மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் வந்து பல இலக்கியங்கள் தோன்றிருக்கின்ற முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார் இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டுதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பூரணம் மது விளக்கு அது கல்லோ சாராயமோ பீரோ பிராந்தியோ அல்லது போதை வஸ்துக்கள் கஞ்சாவோ எதுவாக இருந்தாலும் தமிழ் சமதத்தை கெடுக்கக்கூடாது அதுக்கு எதிராகத்தான் வந்து நாங்கள் மக்களை நடத்தி வருகிறோம் அதை விட இந்த கல்லை குறித்து வந்து மிக முக்கியமான இன்னொரு அம்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நைன்டீன் செவன்டி ஒன் முப்பது இருபத்தி நாற்பது வயசுக்கு சுமநாம முதல் முறையாக அன்று தமிழ்நாட்டில் ஏறக்கூடிய முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்று மீண்டும் வந்து வருது இந்த கல் வந்து அப்போ வந்து முதல்ல கொண்டு வந்தோடனே சாராய தள்ளுவிற்கு முதல் கல் கழித்து திறக்கலாம் எந்த ஒரு வந்து மலிவான பொருளாக இருந்தாலும் அது வந்து சாதாரண ஏழை எளிய மக்களிடத்தில் வந்து போய் சேர்ந்திருந்தது எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டங்கிறது உங்களுக்கு தெரியும் பல பேர் உடலுழைப்பாளிகள் அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் கனவுனும் மனைவியுமாக சென்று கல் குடிப்பதற்காக வேலைக்கு போக அங்கேயே படுத்துக்குவாங்க வீட்டுக்கு கூட வர மாட்டாங்க இப்படி நாள் கணக்கில் மாதக்கணக்கில் வந்து மயக்கம் உண்டு கிடந்து அவங்களுடைய உடல்நிலை கெட்டு குடும்பங்கள் நாசமாகி போனதை கண் கூட கண்டவன் தான் அது மட்டும் இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தலித்து அப்படிங்கிற கம்யூனிட்டி இருக்கக்கூடிய தேவேந்தர்களோட ஆஜராக இருந்திருக்கிற கம்யூனிட்டிலாம் வந்து தங்களுடைய சொந்த நிலங்களை கல்லுக்கும் எள்ளுரண்டிக்கும் தான் இழந்திருக்கிறார் கள்ள கொடுத்து மயக்கித்தான் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க பல பேருடைய நிலங்களை இந்த மக்கள் வந்து நிலமற்றவர்களாக போனதுக்கு காரணம் கூறிக்காரர்களாக போனது காரணம் அவர்களை கல்லை குடித்து அடிமைப்படுத்தி அதுக்கு பிறகுதான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க எனவே வந்து தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் கல்லை அனுமதிக்க முடியாது அதுக்காக சாகராயத்தை அறிவிப்பு வீர அறிவிப்ப அனுப்பினர் கல்லை அனுமதிக்க முடியாது என்று சொன்னால் மற்றதும் அதுக்குள் வந்து அது ஒரு குறியீடு அவளை தான் அனுமதிக்க முடியாது வந்து வந்து தேதி இதே நாள்தான் கடந்த வருஷம் வந்து கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஒன்பது பேர் வந்து கள்ளச்சாராயம் சார் அது ஏன் சொல்ல வரன்னா அரசாங்கத்துல மது கொடுக்குறாங்க அது நூத்தி எழுபது ரூபாய் அப்படின்னுக்காக பத்து ரூபாய் பாக்கெட்ல கொடுத்த உடனே வந்து மலிவு அப்படின்னு வாங்கி குடிச்சாங்க அதே அப்போ மீண்டும் கல் வருகின்ற பொழுது மலிவு அப்படிங்கிறதுக்காக கல்லை வந்து மீண்டும் எல்லோரும் குடிப்பார்கள் ஆண் பெண்கோடு குடிப்பார்கள் ஒழுக்கம் கலாச்சாரம் எல்லாமே கம்ப்ளீட்டா நாசம் அவங்களுடைய பொருளாதாரங்கிறது கம்ப்ளீட்டா போயிருக்கு மேலும் அது உணவுக்கு உண்டான எந்த விதமான தன்மையோடு கிடையாது நான் கேக்குறேன் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் இருக்கிறார் யாராவது ஒரு மருத்துவர் வந்து கல் குடிங்க இந்த வியாதிக்கு இது கல்லுதா சொல்லியிருக்கிறாங்க ஒரு நல்லா சாமியும் ஒரு பொல்லாச்சாமியும் பேசறத வச்சுட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்த ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டில் கல் உணவுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் இது வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாக்குங்கிறது கொஞ்சமாக உணர்ந்து பொறுப்படு செய்ய சொல்ல வேண்டாமா எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கல் தடை செஞ்சு அனுபவிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கஞ்சா வந்து அது ஒரு பயிர் செய்யக்கூடியதாங்க அது மலைப்பகுதியில் வரும் கீழே வரும் சரி கனடாவில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க ஜெர்மனியில் அனுமதிச்சிருக்கிறாங்க ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க அந்த நாடுகளெல்லாம் கஞ்சா இருக்கிறது என்னுடைய தமிழ்நாட்டில் என்னுடைய தமிழ் ஏன் வந்து கஞ்சா இல்லை கஞ்சா விளைவி போன்று சேமன் போனால் இந்த போலீஸ் கையிட்டு நிற்குமா கையிட்டு நிற்பாங்களா சரி பல பேர் வந்து குடிசை சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க இன்னைக்கு அவர்களெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் எனவே வந்து என்னை பெரிய ஆலய அதிபர்கள் தான் வந்து சார சாராயம் காட்சி வேண்டுமா நாங்களும் சாராயம் வெடிப்போம் என்று நாளைக்கு வந்து சாராயம் வெடித்தால் வந்து இந்த போலீஸு தமிழ்நாடு அரசு சும்மா இருக்குமா முதல்ல கடந்த தேதி பெரிய தாலையில் சீமான் பட்ட வெட்ட வெளியில் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குந்தாக அவர் சொல்கிறார் கல் அது வந்து அதுக்கு வந்து முதல்ல வழக்கு போடணும் அவரை கைது அது காரணம் அவரை கைது செய்ய வேண்டும்ங்கிறது மட்டும் இல்ல இது வந்து சமூகத்தில் போக்குரித்தனத்தையும் அயோக்கித்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில புரமோட் பண்றது தனக்கு நாலு ஃபாலோயர் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக திடீர் வந்து அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தத்தை கொடைப்பிடிப்பாங்கிற மாதிரி நாலு பேர் ஓட்டு ரோட்டு வந்த உடனே தலைகளாக குறிக்க கூடாது இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது நீ வந்து கல்லுக்கு ஆச்சு கல்ல இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன இருக்கு சரி நான் சொல்லிடுறேன் பேர் சொல்லிடுறேன் இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையாவது வந்து நீ கல் இறக்கிறதுக்கு வா நீ ஒரு அருவாள் தான் ஊருக்கு நூறு அருவாளோடு வர்றதுக்கு தெரிய இருக்கிற பானை உடைக்கிறது ரெடி நீ கல்ல இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா ஊருக்கு நூறு அருவாள் வந்து பானை உடைச்சி விடுறதுக்கு தூக்குனா ஆகும் அதனால வந்து போலீஸ் வந்து இது ஏன் இதுல நீ டாஸ்மாக் மூடணும் சொல்ற போது இவனு கல்லுக்கடி ஒன்று திறந்து விட்டா இது விடிவுகள் எப்ப வருது அப்ப இந்த மக்களை நிரந்தரமாக கல்லை குடித்து அவர்களை மயக்கி அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்குதா இதுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு காலத்திலும் நாங்க அனுமதிக்க மாட்டோம் சீமான் வந்து தன்னை திருத்திக்கணும் இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அவ்வளவுதான் திருத்தப்படுவார் இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க அவர் சவா இருந்தால் நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம் அப்புறம் நாங்கள் பார்த்துக்கோம் அன்னைக்கு தான் இருக்குது அதனால் வந்து காவல்துறை உடனடியாக வந்து பதினஞ்சாம் தேதி யாரெல்லாம் அதில் பங்கு பெற்றார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய கோட்டை வந்து குழந்தை வச்சுக்கிறோம் நாங்கள் வந்து அதில் முடிவு என்ன இது வந்து சாதாரண மக்கள் இன்னும் வந்து சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு வருஷம் முடிச்சு வரும் கூட அந்த மக்களை மீடியத்தி வெளியே கொண்டு வர முடியல நாங்கள் அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு இருக்கிறோம் அவங்க அன்றாட பிரச்சனைகளையே வந்து போராடுறாங்க மீண்டும் கல்லையும் குண்டே கொடுத்து கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சி வச்சு அவன் நிரந்தரமாக அடிமைப்படுத்திருக்கும் திட்டமா அப்ப யாருடைய கைகூலியை நீ செயல்பட விரும்புகிற நான் மேலும் வந்து சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டிற்குரிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏழு தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புறீங்க இருந்து இது நல்லது கிடையாது உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சிட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துறாரு அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்றாரு தமிழ் தேசியம் பேசித்து அவர் வந்து கழுதேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு அதனால ஈழத்தமிழ் தமிழ் சொந்தங்கள் நீங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது உங்களுக்காக நாங்கள் கை கொடுத்தவர்கள் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு உங்களுடைய இயக்கம் உருவான காலகட்டத்திலிருந்து உங்களோடு பயணிக்கக்கூடியவர் நாங்கள் அதனால இதுவான்ற போலியானவர்கள் பித்தராட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறா பயன்படுத்தக்கூடாது தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு அவருடைய உணர்வுகளை மலங்கெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறது என்னுடைய வேண்டுகோள் அதனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து பதினஞ்சாம் தேதி கல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம் தடையுமே இருந்த பெரிய குற்றம் நீங்கள் உடனடியாக வந்து வழக்கு பதிவு செய்யணும் கைது செய்யணும் நாங்கள் வந்து நாளைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துகிறோம் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து நாங்கள் சரிப்பட ஏதாவது இல்லை இன்று இது மட்டுமே வேறு எதுவுமே வேண்டாம்

இந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க இந்த டிஸ்கஷன் பண்ற போது புதிய தமிழகத்துக்கு யாரும் கூப்பிடறதே இல்லை